Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கப் அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த வேர்க்கடலை வச்சு ஒரு சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இந்த வேர்க்கடலை வந்து வறுக்கலை, பச்சையான வேர்க்கடலை பாருங்கள். இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நல்லா தண்ணியில் விட்டு ஊற வைக்கிறேன். நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம என்ன பண்ணணும், இதை அவிச்சு எடுத்துகிட்டு நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாம். இப்போ ஊறட்டும். இப்போ வந்து நல்லா ஊறிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம்னா, குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு நம்ம வச்சு நல்லா வேக விடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு வேக விட்டுருங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து கழுவியாச்சு. கழுவி கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து பாருங்கள் குக்கரில் வச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டு விசில் நம்ம என்ன பண்ணிடலாம், ஓட விடலாம். இப்போ வந்து ரெண்டு விசில் முடிஞ்சிச்சு. இப்போ என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி, இந்த ரெண்டையும் நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வந்து பவுட்ரு பண்ணியாச்சு. நம்ம என்ன பண்ணிடலாம், அடுத்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கேரட் பீஸு, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த வச்சு வேக வச்ச கடலையை நம்ம வந்து தண்ணியை விட்டு எடுத்து தனியாக வச்சிடலாம். கடலையை வந்து நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் விட்டு காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் வத்தல் போட்டுடலாம். வத்தல் போட்டு நம்ம இந்த பவுடரை தட்டிடலாம் உள்ளே. இப்போ இந்த பவுடர் போட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், கடலையை போட்டுடலாம். போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். பாருங்கள், இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க கேரட்டு, கருவேப்பிலை, தேங்காய் விட்டு கொஞ்சமாக மல்லி இலை. பாருங்கள், சூப்பரான இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நமக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு. இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.